ஒரு குடும்பத்தில் பிரச்சனை வருதுன்னா ஆரம்பத்திலே பார்த்துருங்க. ஏன்னா அதுக்கப்புறம் உயிர் சேதம், பொருள் சேதம் இப்படி ஆகும்போது உங்களுக்கே மன வருத்தமாயிடும். கடவுள் அப்பப்போ இந்த மாதிரி சில பொருட்களை காமிப்பார். அதை பயன்படுத்துகிறவங்க சில பேர் ஜெயிச்சிடுவாங்க, சில பேர் ஜெயிக்க மாட்டாங்க. இந்த பொருள் மட்டுமே வாழ்க்கையை காப்பாற்றுமான்லாம் கிடையாது. இது ஒரு வகையான முயற்சி. எல்லாராலும் எல்லாம் முடிஞ்சிச்சுன்னா கடவுள் அப்புறம் வேஸ்ட்டு தானே. நிறைய மக்கள் வாங்கி பயன்படுத்தப்படக்கூடிய ராஜவசியமை இது கொஞ்சம் விலை அதிகம். இதை 365 நாட்களும் பயன்படுத்தலாம். இதுக்கு மந்திரக்கட்டெல்லாம் சொல்லிக் கொடுப்போம். மந்திரத்தை சொல்லணும். ஒரு நாளைக்கு ஒரு 3 நிமிடம் நேரத்தை ஒதுக்குனீங்கன்னா இதுக்கு உருவேற்றும் முறையை சொல்லி கொடுத்துருவோம். டியூஷன் எடுக்கிறது மட்டும்தான் நாங்கள், எக்ஸாம் எழுதுறது எல்லாமே நீங்கள். முயற்சி நம்மளோடது, முடிவு கடவுளோடது. நம்பிக்கை இருந்தால் ட்ரை பண்ணுங்கள்.